இது கோயில் நகரமான Kanchipuram. அது மட்டும் இல்லை, பட்டு சேலை நகரமும் Kanchipuram தான். இந்த Kanchipuram த்தை பற்றி தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொல்லும்போது முதல் ஒரு மையப்புள்ளிக்கு வந்து Kanchipuram த்தை பற்றி உள்ளார தெரிஞ்சுக்கணும். அப்போ மையப்புள்ளியாக நம்ம எது வச்சுக்கோனாக்கா bus stand, Kanchipuram bus stand. இப்போ Kanchipuram பஸ் ஸ்டாண்டுக்கு நீங்கள் வந்திருக்கிறீங்க. இது பெரிய Kanchipuram அப்படின்னு பேர். அதே வந்து இடது பக்கம் நீங்கள் திரும்பினாக்கா இது சின்ன Kanchipuram அப்படின்னு சொல்லி Kanchipuram த்தை பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னு சொன்னாக்கா முக்கியமாக கோயில்களை பற்றியும் பட்டு சேலை நகரமான இந்த பட்டு சேலை எந்தெந்த இடத்துல எந்த தெருவில் விற்கிறாங்க என்றதை முதல்ல வந்து நீங்கள் தெரிஞ்சுக்கணும். அதை பற்றி தான் இப்போ நீங்கள் பார்க்க போகிறீங்க. பட்டு சேலை நகரமான Kanchipuram த்துக்கு உங்களை அழைச்சின்னு போகிறேன். அடுத்தது பாருங்கள், இந்த இடம் Kanchipuram தாலுகா ஆஃபீஸ். இப்போ நீங்கள் Kanchipuram தாலுகா ஆஃபீஸாண்ட வந்திருக்கிறதா வச்சுக்கோங்க. இப்போது பட்டு சேலை எடுக்கணும் அப்படின்னு சொன்னாக்கா முக்கியமாக வந்து நாலு இடத்த குறிப்பாக சொல்லலாம். ஒன்று நடுத்தெரு, அடுத்தது காந்தி ரோடு, மேட்டுத்தெரு, சட்டித்தெரு அப்படின்னு நான்கு தெருக்களில் நீங்கள் வந்து பட்டு சேலை வாங்கலாம். இப்போது நம்ம நடுத்தெரு ஆண்ட நின்று நிற்கிறோம். எதிர்க்க இருக்கிறது தான் நடுத்தெரு. நீங்கள் பார்த்து கொண்டு இருப்பது நடுத்தெரு.
நில்லுப்பா. இது நடுத்தெரு மையப்பகுதி. இது தாலுகா ஆஃபீஸ். அதே பழைய இடம், கொஞ்சம் தள்ளி வந்துருக்கிறோம். அப்படியே வந்து நம்ம காந்தி ரோடுக்கு போகணும் அப்படின்னு சொன்னாக்கா பாருங்கள், இதுதான் காந்தி ரோடுக்கு போகிற வழி. இப்போ இடது பக்கம் திரும்ப போகிறோம் காந்தி ரோடுக்கு. இடது பக்கம் திரும்ப போகிறோம் காந்தி ரோடுக்கு. இது வயக்கத்தீஸ்வரர் கோயில், வயக்கருத்தீஸ்வரர் கோயில், தேரடி, காந்தி ரோடு தேரடி. இங்கே நானூறுக்கும் மேற்பட்ட பட்டு சேலை வாங்குவதற்கான கடை உள்ளது. Kanchipuram market, Kanchipuram Rajaji market.
இது வந்து தேரடி, காந்தி ரோடு தேரடி. இப்போ இதை கடந்து போனாதான் சட்டி தெரு. அப்படியே வந்து கொஞ்சம் வலது பக்கம் திரும்பி இந்த பகுதியில் இடது பக்கமாக போனாக்கா மேட்டுத்தெரு. Kanchipuram பட்டு சேலை நகரமான இந்த இடத்த, இந்த ஊரை உங்களுக்கு நீங்கள் இருந்த இடத்துலையே நீங்கள் பார்க்குற மாதிரி பண்ணியிருக்கிறேன். அது மட்டும் இந்த காந்தி ரோடு Kanchipuram த்தில் உங்களுக்கு கல்யாணம் செய்வதற்கான அனைத்து சீர்வரிச பொருள்களும் கிடைக்கும். கட்டில், மெத்தை, தலைக்காணி, பாத்திரங்கள், பட்டு சேலைகள் அனைத்தும் வாங்கலாம். இது தேரடி மையப்பகுதி. இந்த channel A S Thulasi Sah YouTube channel, நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் எல்லாரும். இதில் ஒரு சின்ன உங்களுக்கு பயன் இருந்தாலும் எனக்கு லைக் பண்ணுங்கள். நன்றி, மீண்டும் பார்ப்போம். Kanchipuram த்திலிருந்து ஏஎஸ் துளசி சா.